Hi friends, welcome to Harshini's Thought channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா ஃபிஷ் cleaning தான். இந்த மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா காணாங்கத்தை மீன். க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா செதில்லாம் அவ்வளோவா இருக்காது, ரொம்ப லைட்டாக இருக்கும். சில மீனில் இருக்கவே இருக்காது. இதுக்கு வந்து ஒரு சிசரு, கத்தி, அப்புறம் கொஞ்சம் தண்ணி, ஒரு பிளேட் இருந்தால் போதும், நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, இதில் ரெக்கை இருக்கும் சைடில், அப்புறம் மேலே, அது மட்டும்தான். அதை தனியாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிசர் யூஸ் பண்ணியே கட் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த துணி கட் பண்ணுறதுக்கு சிசர் இருக்கும்ல, அதே கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து தனியாக செப்ரேட்டாக மீன் கழுவுறதுக்குன்னு வச்சுக்கோங்க. அதே நம்ம ட்ரெஸ்ஸுக்கும் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து அந்த ரெக்கையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சம் அந்த செதில் இருக்கும், சில மீனில் இருக்காது, சில மீனில் இருக்கும். இருந்தாலும் வந்து ஒரு டைம் வந்து கத்தியை வச்சு நல்லா மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி வந்து தீட்டினோம் அப்படின்னா இருந்தால் செதில் இருந்தால் வந்துடும். இல்லைன்னா அந்த மேலே வந்து பாசம் மாதிரி லைட்டாக அதுங்க மேலே அழுக்கு இருக்கும் ஃபிஷ் மேலே எப்பயுமே, அது வந்து வந்துடும். அதனால ஒரு டைம் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விடுறது கத்தியை வச்சு ரொம்ப நல்லது. செதில் அழுக்கு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஃபுல்லாக வந்து கத்தியை வச்சு நான் இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேலே இருக்கிறது ஃபுல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கண்ணுக்கிட்ட அந்த இது இருக்குல்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம கையாலேயும் வந்து அப்படியே பேத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிசர் இருக்குல்ல, அதை வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிசர் வச்சு கட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் இதையும் நல்லா மேலே எடுத்து விட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். கட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த வாய் கொஞ்சம் இருக்கும், அதையும் வந்து கட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து தலையோடு போட்டால் பிடிக்கும், சில பேருக்கு வந்து தலையை அப்படியே கட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா ஃபுல்லாமே தலையை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போது தலை கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் ஆட் பண்ணுறேன். அப்படியே உள்ளே இருக்க கழிவு குடல் எல்லாத்தையும் நம்ம கையை வச்சு வெளியே எடுத்துடணும். அதை எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் நம்ம சைடில் வந்து சிசரை வச்சு ஒரு கோடு மாதிரி போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். வயிறு எவ்வளோ ஆழமாக இருக்கோ அந்த ஆழத்துக்கு நம்ம உள்ளே கிழிச்சிக்கிட்டோம் அப்படின்னா கையை விட்டு நம்ம எடுக்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்துடும் எல்லாமே. அழுக்கெல்லாம் ஃபுல்லாக நீட்டாக க்ளீனாக கையை விட்டு எல்லாத்தையும் எடுத்துடணும். அப்படி கொஞ்சம் உள்ளே வந்து கழிவு இருந்தால் கூட நம்ம குழம்போ வறுவலோ செய்யும்போது அதோட ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணுறது வந்து நல்லா நீட்டாக உள்ளே எதுவும் இல்லாத மாதிரி பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க.
வீடியோக்காக நான் ரொம்ப மெதுவாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நார்மலாக நம்ம வந்து வேகமாக பண்ணிக்கலாம். ஒரு மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம 1 மினிட் கூட ஆகாது, ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிரும். உள்ளே இருக்கிறத ஃபுல்லாக நம்ம எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா தண்ணியில் கழுவிட வேண்டியதான். கழுவிட்டு வாலை கட் பண்ணி எடுத்துட்டா இந்த ஃபிஷ் க்ளீனிங் முடிஞ்சிரும். அவ்வளோதான், இதில் வேறு எந்த ஒர்க்குமே இல்லை. ஃபஸ்ட்டு ரெக்கையை கட் பண்ணணும், அப்புறம் மேலே இருக்க செதிலை கட் பண்ணணும், அப்புறம் இந்த கண்ணுக்கிட்ட இருக்கிற செதிலை கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சுது. இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மீனையுமே நான் கழுவி எடுத்துக்க போகிறேன். நான் செய்ய போகிறது வந்து வறுவலுக்காக இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா காணாங்கத்தை மீனுன்றதுனால செதை பகுதி நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால நல்லா வந்து நான் கிழிச்சு எடுத்துக்கிறேன். சிசராலே வந்து ஒரு கோடு மாதிரி போட்டு மேலே எடுத்துக்கிறேன். குழம்புக்கு அப்படின்னா நம்ம வந்து துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம், அப்படியே சிசர்லேயே கட் பண்ணலாம், நல்லா வரும். நான் வந்து இப்போ வறுவலுக்கு முழு மீன்னால நான் அப்படியே வந்து மேலே வந்து கோடு மட்டும் போட்டு எடுத்துக்கிறேன். மீனெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.